பாட்னாவில் அவர் போகிறாரு, ஒண்டி ஆளாக போயிட்டுருக்காரு. ரெண்டு பக்கம் ஈ காக்கா நிற்கலையே, ஃபோட்டோ பண்ணி உட்கார்ந்தப்ப தான் பார்த்தேன். அவர் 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 அடுத்த டெஸ்பரேட்டு. அதான் இது அது என்னது இந்த பாகிஸ்தான் இது தீவிரவாத தாக்குதல் பேக்ஃபயர் ஆயிடுச்சு.
நேற்று கூட சொன்னார் மோடி, பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டதுனால தான் போற நிப்பாட்டிட்டான்.
எடுபடல. அதனால தான் இந்த இதெல்லாம் பேச வேண்டியிருக்குது. அவர் இம்ரான்கான் அழகாக சொல்லிட்டு போயிட்டார், ஒரு எலெக்ஷன் நிற்கும் முதல்ல இதான் பேசுவாருன்ட்டு போயிட்டார். அதை பப்ளிசிட்டி கொடுத்து விட்டார், தெரிஞ்சு போச்சு எல்லாத்துக்கும்.
இல்லை, தொடர்ச்சியாக ரோட் ஷோ போயிட்டு இருக்கிறாங்களே, சக்சஸ் வெற்றி.
என்ன பண்ணுறதுக்கு? ஒரு பொய்யை சொல்லியாச்சு, அந்த பொய்யை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு கலாய் போச்சு. ஒரு 15 பேர் வந்து 20 பேரை கொண்டு விட்டு போயிட்டாங்க. கொண்டு விட்டு சும்மா கூட போகல. இப்போ மோடியை நாங்கள் கொல்லாமல் விட மாட்டோம்னு பெண்கள் எல்லாம் மிரட்டி எல்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் வேற படம் எடுத்து எல்லாம் கொடுத்துட்டு அவ்வளோ நிதானமாக போயிருக்காங்க. நிகழ்ந்து ஒரு ஆளை பிடிக்கல. ஆனால் ஆளே இல்லாத இடத்துல வந்து குண்டு போட்டாங்களாம், அங்கே பாகிஸ்தான்லாம் செத்து போயிட்டாங்களாம்.